من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وما من تنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: الجمعة عيد الفقراء وعيد المساكين، أو كما قال نبينا صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் வல்ல இறைவன் ஒருவனுக்கே உரித்தாக. இறுதியாக அனுப்பப்பட்ட எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் உத்தம சஹாபாக்கள், தாபீன்கள், சபா தாபீன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், இங்கே குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரும் மீதும் என்றென்றும் அல்லாஹ் ஷானஹு தஆலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. முதலாவதாக இஸ்லாத்துடைய காணிக்கையாக இருக்கக்கூடிய சலாத்தை பதிலை எதிர்பார்த்தவனாக சலாம் சொல்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ் ஷானஹு தஆலா இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் வராதவர்கள் அனைவர்களுடைய தேவைகளையும் அல்லாஹ் ஷானஹு தஆலா பூர்த்தி செய்வானாக. அல்லாஹ் ஷானஹு தஆலா நம்மளுக்கு மத்தியிலே யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்களோ அனைவருடைய நோய்களையும் அல்லாஹ் ஷானஹு தஆலா ஷிஃபாவாக்கி தந்துடுவானாக. உலக மக்கள் அனைவருமே சாந்தி சமாதானத்தோடு நிம்மதியோடு வாழக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் தந்துடுவானாக. அதே போல இந்த இந்தியாவுடைய இஸ்லாத்துக்கு சாதகமான அரசாங்கத்தையும் இஸ்லா அரசாங்க சாதகமான அரசாங்கத்தையும் சாதகமான அதிகாரிகளையும் அல்லாஹ் ஷானஹு தஆலா தந்துடுவானாக. இஸ்லாமியர்களை இம்மையிலையும் மறுமையிலும் கண்ணியமானவர்களாக அல்லாஹ் ஷானஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. கடன் இல்லாமல் வாழ்ந்து கடன் இல்லாமல் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்துடுவானாக. ஈமானோடு வாழ்ந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய கலிமாவை முடிந்தவர்களாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருவானாக கேட்டுக்கொண்டு இச்சொற்றரை துவங்குகின்றேன். அதாவது அல்லாஹ் ஷானஹு தஆலா குர்ஆனுடைய இருபத்தி எட்டாவது ஜூஸில் சூரை ஜும்மா என்பதாகவே ஒரு சூறாவை அல்லாஹ் ஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே இறக்கியிருக்கின்றான். அதாவது ஜும்மா என்று சொன்னாலே அதாவது பெருநாளை போல ஒரு நாள் என்பதாக சொல்லப்படுகிறது சொல்கிறார். குர்ஆனில் அல்லாஹ் ஷானஹு தஆலா இந்த ஜும்மாவை பற்றி சொல்லி சொல்லி காமிக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ.
ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை'. அதாவது உங்களுடைய வியாபாரங்கள், உங்களுடைய குடுக்கல் வாங்கல்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு பாங்கு சொல்லப்பட்டு விட்டால், தொழுகைக்காண்டி பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய கொடுக்கல் வாங்கல் மற்றும் உங்களுடைய எல்லா நிலைமைகளையும் நிறுத்தி வைத்துவிட்டு தொழுகையின் பக்கம் வாருங்கள், வந்து விடுகிறவராக அல்லாஹ் ஷானஹு தஆலா அழகான முறையிலே எச்சரிக்கை செய்கிறான் சொல்கிறேன். அது ஜும்மாவுக்கு மட்டும் கிடையாது சொல்கிறே, எல்லா தொழுகைக்குமே அது விதைதான் சொல்கிறேன். பாங்கு சொல்லி அழைக்கப்பட்டு விட்டால் மோதினார் அழைக்கல, மோதினாரு ஹய்யால ஸலா தொழுகையின் பக்கம் வாருங்கள், ஹய்யாலல் ஃபலா வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்பதாக மோதினார் அழைக்கிற சொல்களே. பள்ளிவாசல்ல பிலால் அழைக்கல, யார் அழைக்கின்றார்? அல்லாஹ் அழைக்கின்றான். அல்லாஹ் அல்லாஹ் அழைக்கின்றான். தொழுகையின் பக்கம் வாருங்கள், தொழுகையின் பக்கம் வாருங்கள், ஹய்யாலல் ஃபலா வெற்றியின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்பதாக. ஆனா எத்தனை பேருங்க வர சொல்களே? ஜும்மான்னு பார்த்த மக்கள் அல்ஹம்துலில்லாஹ் ரெண்டு சப்பு மூணு சப்பு தேருது. நம்ம ஊர்ல இல்ல, நம் நம்ம ஊர்ல பரவாயில்ல அல்ஹம்துலில்லாஹ். நிறைய ஊர்ல என்னது வெளியூர்ல சொல்ற சொல்ற விருதாத்துல இல்ல, வெளியூர்ல பார்த்தோமாக்க மிக கம்மியான பேர்கள் தான். பாதி பள்ளியாசம் கூட தேராது, பாதி பள்ளியாசம் கூட தேராது. ஆனா மற்ற வக்தில பார்த்தோமாக்க ஒரு சொப்பு கூட தேராது, மற்ற வக்தில பார்த்தோமாக்க மற்ற நாளையில ஒரு சொப்பு கூட தேராது சொல்றே. ஆனால் அந்த தொழுகைக்காண்டி அழைக்கக்கூடிய அழைப்பு அல்லாஹ் அழைக்கின்றான். ஒண்ணும் இல்லை சொல்றே. ஒருத்தர் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுத்தாரு, ஒருத்தர் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுத்தாரு. இங்கிருந்து நானூறு கிலோமீட்டர், இங்கிருந்து நானூறு கிலோமீட்டர் தேனி எங்க இருக்கு, கேரளா எங்க இருக்கு. ஒரு பத்திரிக்கை மட்டும் கொடுத்துட்டாரு, அழைப்பு கொடுத்தாரு, மகனுக்கு கல்யாணங்க, நல்லபடியான ஒரு துவா செஞ்சுட்டு போங்க என்பதாக. இவர் போனாலும் நடக்கும், போகாட்டி நடக்கும் சொல்கிறேன். இவர் போனாலும் நடக்கும், போகாட்டி நடக்கும். ஆனா என்ன சொல்கிறேன், அவருடைய மனசு நோவக்கூடாது, அவருடைய மனசு நோவக்கூடாது, நம்மளோட சொல்லிட்டாரு, அதனால போகணும் என்பதற்காக எல்லா வேலைகளையும் விட்டுட்டு, எல்லா தொழில்களையும் விட்டுட்டு, அதாவது உடம்பு சூழ்நிலைகளையும் பார்க்காமல், உடம்பு சூழ்நிலைகளையும் பார்க்காமல், இதுக்கு மத்தியில் பணம் காசு செலவாகிறது வேற, நேரம் செலவாகிறது வேற, தூக்கம் போறது வேற, எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு வர சொல்லுவாங்க. எதுக்கு? அவருடைய மனசு நொந்துடக்கூடாதுங்க, ஏன்னா கூப்பிட்டுட்டாரு, ஒரு மரியாதைக்காண்டி போகணும்ல என்பதாக நம்ம நினைக்கணும் சொல்றோம். இதே போல அல்லாஹ் கூப்பிடுகின்றான் சொல்களே, அல்லாஹ் அழைக்கின்றான், ஓ விசுவாசிகளே தொழுகையின் பக்கம் வாருங்கள். வைதா நூதி ஸலாத்து மியௌமில் ஜும்ஆ, ஜும்ஆக்காண்டி அழைக்கப்பட்டு விட்டால், தொழுகைக்காண்டி அழைக்கப்பட்டு விட்டால் உடனே நீங்கள் உங்களுடைய வியாபாரங்கள் கொடுக்கிற வாங்கல் எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் பள்ளிவாசல் பக்கம் வாருங்க, தொழுகையின் பக்கம் வாருங்க என்பதாக அல்லாஹ் அழைக்கின்றான் சொல்களே. அப்ப நம்ம யாருக்கு அழைக்கின்றான்? மோதினார் அழைக்கல, பள்ளிவாசல் பிலால் அழைக்கல, அல்லாஹ் அழைக்கின்றான். ஒரு மனுஷன் கோவப்பட்டுருவாரு, ஒரு மனுஷன் கோவச்சுட்டுவார் என்பதற்காக சிரமப்படுறோம். ஆனா அல்லாஹ் கோவப்பட்டு விட்டா என்ன நடக்கும் சொல்களே? அல்லாஹ் மனசு நொந்து நொந்து விட்டா என்ன நடக்கும் சொல்களே? கொஞ்சமா நம்ம யோசனை செய்து பார்க்கணும் சொல்களே. பாங்க யாருக்காண்டி சொல்லப்படுகிறது?
ராமசாமி குப்புசாமிக்கான சொல்லப்படல சொல்கிறேன், அப்துல் காதருக்கும் அலாவுதீனுக்கு தான் அதை வாங்க சொல்லப்படுகிறது. வாப்பா தொழுகைக்கு வாங்கப்பா, தொழுகைக்கு நேராச்சு என்பதாக அறிவிப்பு கொடுக்கப்படுகிறது. நாலு பேரை போல நம்மளும் பேசாமல் சொன்னது என்ன சொல்களே, அப்ப அது நமக்கு இல்லை யாருக்கும் நம்ம நினைத்துக் கொள்கிறோம் சொல்களே. அப்படி இருக்கக்கூடாது சொல்கிறேன், அப்படி இருக்கக்கூடாது. தொழுகைக்காண்டி வாங்க சொல்லப்பட்டு விட்டால் சஹாபாக்களுடைய சரித்திரத்தை பார்க்கிற நேரத்தில் தொழுகைக்காண்டி வாங்க சொல்லப்பட்டு விட்டால் அலிரலியல்லாஹு முகம் மஞ்சளித்து விடுமாம் சொல்வாங்க. முகம் மஞ்சளித்து விடுமாம். மஞ்சளித்து விட்டோடனே அந்த எந்த நிலைமையில இருக்கின்றார்களோ அந்த வியாபாரமோ கொடுக்கறாங்களோ அப்படியே விட்டுட்டு பள்ளிவாசல் பக்கம் சென்று விடுவார்களாம். அப்ப பார்க்கக்கூடிய கேட்பாங்களா, வாங்க சொல்லப்பட்டு விட்டாலே உங்களுடைய முகம் நிறமெல்லாம் மாறி போயிருச்சு, முக நிறமெல்லாம் மாறி போயிருது, இதனுடைய காரணம் என்னன்னா கேட்டார்களாம். அப்பொழுது அலிரலியல்லாஹு சொன்னார்களாம், அல்லாஹ்வுடைய அழைப்பாளர் அழைத்து விட்டார், அல்லாஹ்வுடைய அழைப்பாளர் அழைத்து விட்டார், தொழுகைக்காண்டி அழைப்பு அழைக்கப்பட்டு விட்டது. இந்த தொழுகை நேரத்தில் நான் தொழுகக்கூடிய நேரத்திலேயாவது நான் இருப்பேனா இருக்க மாட்டேனா என்பதாக சந்தேகம். தொழக்கூடிய அளவுக்கு நான் இருப்பேனா இருக்க மாட்டேனா என்பதாக சந்தேகம். அதன் காரணமாக அந்த தொழுகையை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் எனக்கு வாய்ப்பு கொடுப்பானா என்பதாக நினைத்து என்னுடைய முகம் மஞ்சளித்து விட்டது. நாளைக்கு கியாமத்து நாளையிலே லோகருக்காண்டி பாங்கு சொல்லப்பட்டு விட்டது, ஜும்மாக்காண்டி பாங்கு சொல்லப்பட்டு விட்டது, இது தொழுகை போலயே என்பதாக நாளைக்கு அல்லாஹ் கேட்டா அந்த அல்லாஹ் இடத்தில் நான் போய் என்ன பதில் சொல்வேன் என்பதாக சொல்லி அதை நினைத்து நினைத்துத்தான் என்னுடைய முகம் மஞ்சளித்து விட்டது, என்னுடைய உடல் நடுங்குவதற்கு ஆரம்பித்து விட்டு என்பதாக சொல்வார்களாம். அதே போல சொல்களே, ஒரு ஈமான்தாரிக்கு ஒரு ஈமான்தாரிக்கு என்ன இருக்க வேண்டும் என்று சொன்னால், பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் அல்லாஹ்வுடைய அழைப்பார் அழைத்து விட்டார், ஆயின் காரணமாக அந்த அழைப்பை நிறைவேற்றுவதற்காக நான் பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்பதாக நினைத்து நான் பள்ளியின் பக்கம் விரைந்து வர வேண்டும் சொல்கிறார். பள்ளியின் பக்கம் விரைந்து வர வேண்டும் சொல்கிறார். இந்த ஆயத்து எப்பொழுது இறங்கப்பட்டது என்று சொன்னால், மதினமா நகரத்திலே முதல் முதலாவதாக ஜும்மா நடைபெறுகின்றது. அப்பொழுது ஜும்மா நடைபெறக்கூடிய நேரத்திலே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மெம்பரிலே இருந்து வியாபார கூட்டங்கள் வெளியூரிலிருந்து வருகின்றது. அந்த வியாபார கூட்டத்திற்காக கொட்டு கொட்டி அறிவிக்கப்படுகின்றது, வெளியூரிலிருந்து வியாபாரம் வந்துவிட்டு என்பதாக. அந்த வியாபாரம் கூட்டம் வந்துவிட்டாலே இங்கே உள்ளூர்காரங்க போய் அவங்கள்ட்ட வியாபாரம் பண்ண கொடு ஜாமானம் கொடுப்பாங்க, அவங்க இவங்கள்ட்ட ஜாமானம் கொடுப்பாங்க, அப்படி வியாபாரம் நடக்கும் சொல்றாங்க. பருத்தங்க நடைபெறக்கூடிய நேரம் எல்லாருமே போயிட்டாங்க, ஒரு சில பேர் தான் பள்ளிவாசல் தங்கினாங்க. அப்பொழுதுதான் அல்லாஹ் ஷானஹு தஆலா இந்த ஆயத்தை இறக்கினார் என்பதாக சஹாபாக்கள் வாயிலாக நமக்கு கிடைக்கப்பட சொல்கிறார். அப்படிதான் சொல்லப்பட்டது, ஜும்மாக்காண்டி வாங்க சொல்லி அழைக்கப்பட்டு விட்டால் நீங்கள் உங்களுடைய வியாபாரங்கள் கொடுக்கல் வாங்கல் எல்லாத்தையும் விட்டுட்டு பள்ளிவாசல் பக்கம் விரைந்து வாருங்கள் என்பதாக சொல்லப்பட்டு சொல்கிறார். அதே போல சொல்கிறே, எந்த அளவுக்கு நாம் ஈமான் உடையவர்களாக இருப்போமோ அந்த அளவுக்கு அந்த தொழுகையிலே ஆர்வமுடையவர்களாக இருக்க வேண்டும் சொல்கிறார். தொழுகையிலே ஆர்வமுடையவர்களாக இருக்க வேண்டும். முதல் முதலாக இஸ்லாத்துடைய கடமை முதலாவது களி களிமா கடமை கலிமாவாக இருந்து கொண்டிருக்கு சொல்லணும். கலிமாவுக்கு அடுத்தபடியாக கடமை எது என்று சொன்னால் தொழுகையாக இருந்து கொண்டிருக்கு சொல்லணும். எந்த ஒரு மூமின் தொழுகை பேணுதலான முறையிலே தொழுது முடித்துடுவாரேயானால் நாளை கியாமத்து நாளையிலையும் சரி, இந்த உலகத்திலே மௌத்தாக்கூடிய நேரத்திலும் சரி, அல்லாஹ் ஷானஹு தஆலா கலிமாவை நசீபாக்குவான்னு சொல்றான். கலிமாவை நசீபாக்குவான்னு சொல்றான். அதே போல கியாமத்து நாளையிலே அல்லாஹ் ஷானஹு தஆலா எழுப்பக்கூடிய நேரத்திலே தொழுகையாளிகளுடைய நிலைமையில் ஒருவர் அஜ்ஜினி என்பதாக சொல்லப்படி சொல்களே, ஒளி உடையவர்களாக அல்லாஹ் ஷானஹு தஆலா தொழுகையாளிகளை எழுப்புவானா. கியாமத்து நாளையிலே அல்லாஹ் ஷானஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்களாம், கியாமத்து நாளையிலே முதல் முதலாவதாக என்னுடைய உம்மத்துமாருடைய அனைவருமே அல்லாஹ் ஷானஹு தஆலா சொர்க்கத்துக்கு நிலைய செய்வான். நான் ஒவ்வொருடைய கரத்தையும் பிடித்து பிடித்து சொர்க்கத்துக்கு நான் அனுப்பி கொண்டிருப்பேன் என்று சொன்னார்களாம். அப்பொழுது சஹாபாக்கள் கேட்டார்களாம், யா ரசூலுல்லாஹி அவர்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடிய மனிதர்கள் யார் உங்களுடைய உம்மத்துமார் நீங்கள் எவ்வாறு தெரிந்து கொள்கின்றார் கேட்டார்களாம். அப்பொழுது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், என்னுடைய உம்மத்துமார்கள் எப்படி என்று சொன்னால் ஐந்து நேர தொழுகைக்கான அவர்கள் ஒழு செய்வார்களே, அதாவது முகத்தை கழுவார்கள். உன்னுடைய பல்ல என்னங்க சொல்றே, ஒன்றாவது முகத்தை கழுவுறது, இரண்டாவது ரெண்டு கையையும் கழுவுறது, மூணாவது தலைக்கு மசேஜ் செய்கிறது, நாலாவது நாலு ரெண்டு காலையும் கழுவுறது, ரெண்டா நாலாவது ரெண்டு காலையும் கழுவுறது சொல்றேன். இந்த நான்கு உறுப்பினர்களுமே சூரியன் மின்னுவதைப் போல பிரகாசமாக மின்னிக் கொண்டிருக்கும் முஅர்ருல் முஅர்ருல் முஅஜ்ஜிரீன் என்பதாக சொல்லப்படும் அந்த அடையாளத்தை வைத்து நான் அவர்களை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்வதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள் சொல்றார். அதன் காரணமாக நாம் தொழுகையாளிகளாக ஒளி செய்யக்கூடிய நிலைமையிலே நாம் இருப்போம் என்று சொன்னால் ஐந்து நேரத்திற்கும் அந்த ஒளியை கொண்டு அல்லாஹ் ஷானஹு தஆலா நம்முடைய சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வான்னு சொல்றார். அதே போல சொல்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையிலே சொல்லி காமிக்கிறார்கள், யார் தொழுகை தொழுகின்றார்களோ அவருக்கு அல்லாஹ் ஷானஹு தஆலா ஒரு பொழுதும் வறுமையை கொடுக்க மாட்டான்னு சொல்வார். ஒரு பொழுதுமே வறுமையை கொடுக்க மாட்டான்னு சொல்றாளே, ஏழ்மையை கொடுக்க மாட்டான், பஞ்சத்தை கொடுக்க மாட்டான், பஞ்சத்தை கொடுக்க மாட்டான் சொல்கிறேன். அதே போல எல்லா ஒழுங்கான முறையிலே நாம் தொழுது விடுவோம் என்று சொன்னால் உலகத்திலே நம்மை ஆளக்கூடியவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள், நாம் தான் எல்லாத்தையும் ஆளக்கூடியவர்களாக மாறிவிடுவோம் சொல்கிறோம். எல்லா முஸ்லிம்களுமே பெருநாளை போலே ஜும்மாவை போலே ஐந்து நேரமும் ஒரே நாள் தொழுதுவார்களே ஆனால், ஒரே ஒரு நாள் அனைத்து முஸ்லிம்களுமே பள்ளிவாசலை வைத்து ஐந்து நேர தொழுகையை தொழுதுவார்களே ஆனால் உலக மக்கள் அனைவருமே இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலே மண்டியிட்டு விடுவார்கள். இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலே மண்டியிட்டு விடுவார்கள். நீங்கள் என்ன சொல்லுகின்றீர்களோ அதை கேட்கணுமா சொல்வார்கள். ஆனால் நம்ம பாதி பேர் நாங்கள் சொல்கிறேன், தொழுகதானங்க பிறகு தொழுதுக்கலாம், ஜும்மா தானங்க அது சும்மாவா தொழுதுக்கலாம்பாக நிறைய பேர் போகிறோம் சொல்கிறேன். நம்ம இல்லை, நம்ம நம்ம கரெக்டாக தொழுதுடுறோம். அதன் காரணமாக நம்முடைய தொழுகை எவ்வாறு பாபந்தியாக தொழுகின்றோமோ அதே போல நம்மிடத்திலே வறுமை அல்லாஹ் ஷானஹு தஆலா கொடுக்க மாட்டேன்னு சொல்றோம். ஒரு தடவை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியிலே அமர்ந்திருந்தார்களாம்.
அப்பொழுது ஒரு சஹாபி வந்தார்களாம். வந்து அவர்களை கேட்டார்களாம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உண்ணுவதற்கு உணவு கிடையாது, வீட்டிலே நானும் என்னுடைய மனைவி அனைவர்களுமே பட்டினியாக இருக்கின்றோம், என்ன செய்யணும் கேட்டார்களாம். உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், தொழுங்கள் என்பதாக சொன்னார்களாம். என்ன சொன்னார்களாம்? தொழுங்க, ஒழுங்கான முறையில் தொழுங்க என்பதாக சொன்னார்களாம். தொழுது முடித்து விட்டு வீட்டுக்கு சென்றார்களாம். அல்லாஹ்வுடைய கிருபையிலே அவர்களுக்கு அங்கே ரிசுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததான் சொல்வாங்க. அதே போல இனி ஒரு மனிதர் வந்தாராம். வந்து அவர் சொன்னாராம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, என்னோட குடும்பத்தில் மிக சண்டையும் சச்சரவுமாக இருந்து கொண்டிருக்கின்றது, குடும்பம் ஒற்றுமையாக இல்லை, குடும்பம் ஒற்றுமையாக இல்லை, பிரச்சனையாகவே இருந்து கொண்டிருக்கிறது, இதற்கு தீர்வு என்ன என்பதாக கேட்டார்களாம். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், அப்படி என்று சொன்னால் ஒழுங்கான முறையில் நீங்கள் தொழுது வாருங்கள், அதிலே அல்லாஹ் பரக்கத்து வைத்திருக்கிறார் என்று சொன்னார்களாம். குடும்பம் ஒற்றுமையாக இருந்தா சொன்னார்களாம். அதே போல இனியொருத்தர் வந்தாராம், நோய் அதிகமாக இருக்கின்றது, நோய் மாற்றி மாற்றி யாருக்கா நோய் வந்துகிட்டே இருக்குது, அந்த நோயை சிவாவாக்குவதற்கு என்ன காரணம் என்றால் தெரியல என்று கேட்கிற நேரத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், அதாவது ஒழுங்கான முறையில் தொழுது வாருங்கள், ஆயங்காரமாக நோய் நீக்கப்படும் என்று சொன்னார்களாம். அருகாமையில் இருந்த சஹாபி கேட்டார்களாம், யார் ரசூலுல்லாஹி அவர்களே, பல பேர் பல விதமான பிரச்சனையை கொண்டு வந்து கேட்டார்கள், நீங்கள் சொன்னீர்கள் எல்லாத்துக்குமே ஒரே ஒரு காரணமாக தொழுகை என்றால் சொன்னீர்களே, அப்ப அதனுடைய கருத்து என்ன என்பதாக கேட்டார்களாம். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், அல்லாஹ் ஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காண்பிக்கின்றான், ஃபதுகுரூனி அத்குருக்கும் வஷ்குரூனி வலா தக்ஃபுரூன் யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு, உங்க ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இஸ்தஈனு என்னிடத்திலே உதவி தேடுங்கள், பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் என்னிடத்திலே உதவி தேடுங்கள், உங்களுக்கு நான் தருகின்றேன் என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் என்னிடத்திலே உதவி தேடுங்கள், உங்களுடைய தேவையை நான் பூர்த்தி செய்தேன் என்பதாக அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காண்பிக்கின்றான். அல்லாஹ் வாக்கு தரவனாக கொண்டிருக்கின்றான். ஆகிய காரணமாக அல்லாஹ் இடத்திலே தொழுது விட்டு பொறுமையோடு யா அல்லாஹ் என்ன பிரச்சனை இருக்கிறது யா அல்லாஹ் இதை தீர்த்து விடா என்பதாக நாம் அல்லாஹ் இடத்திலே முறையிடுவோம் என்று சொன்னால் உண்மையிலே அல்லாஹ் ஷானஹு தஆலா நம்முடைய தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்துவார் சொல்லி சொல்றாங்க. ஒண்ணுமில்லைங்க, நம்ம வீட்டில் ஒரு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, உடனே என்னங்க உடனே இந்த ஆஸ்பத்திரிக்கு போலாம், அப்படி போலாம், இப்படி போலான்னு பேசிக்கிட்டு இருப்போம். அது பேசுவதற்கு பேசலாம் தப்பு இல்லை, ஆஸ்பத்திரி கொண்டு போகலாம் தப்பு இல்லை, வைத்தியம் பார்க்கலாம் தப்பு கிடையாது. ஆனா அதற்கு முன்பதாக நோயை தருவனும் அல்லாஹ், நோயை சிஃபாவாக்கணும் அல்லாஹ், நோயை தருவனும் அல்லாஹ், நோயை சிஃபாவாக்கணும் அல்லாஹ். அந்த அல்லாஹ் இடத்துல என்றக்காய் தொழுதுட்டு யா அல்லாஹ் என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை யா அல்லாஹ் பிள்ளைக்கு சிஃபாவாக்குவாங்க என்பார் துவா செய்து விட்டு ஒரு ச சதக்கா செய்து விட்டு அதற்கு பிறகு நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு சொன்னமாக்கும் அல்லாஹ்வுடைய கிருபையில லேசான முறை அல்லாஹ் ஷானஹு தஆலா அந்த நோயை சிஃபாவாக்கி கொடுப்பான்னு சொல்றான். நோயை சிஃபாவாக்கி கொடுப்பான்னு சொல்றேன். அதே போல அல்லாஹ் ஷானஹு தஆலா சொல்லி காமிக்கின்றான், நீங்க தொழு தொழில் மட்டும் சொல்லல, அல்லாஹ் ஷானஹு தஆலா அந்த ஜும்மாவுடைய ஆயத்தை சொல்லும் பொழுது சொல்லி காமிக்கின்றான், ஃபைதா குலியத்தி ஸலாத்து ஃபைதா குலியத்தி ஸலாத்து தொழுகை முடிந்து விட்டால், தொழுகை முடிந்து விட்டால் ஃபைதா குலியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்து வப்தகு மின் ஃபضலில்லாஹ். தொழுகை முடிந்து விட்டவுடனேயே பள்ளிவாசல் உட்கார்ந்து சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லல, தொழுகை முடிஞ்சு வச்சா நீ எந்திரிச்சு வெளியே ஓடுப்பா, எந்திரிச்சு வெளியே ஓடு, ஓடி அல்லாஹ்வுடைய ரஹமத்தை தேடிக்கொள், அல்லாஹ்வுடைய ஃபضலை தேடிக்கொள், அல்லாஹ்வுடைய ரிஸ்கை தேடிக்கொள்வதாக அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். சொல்கிறேன், அல்லாஹ்வே சொல்லி காமிக்கின்றான். நீங்க தொழுது முடிஞ்சு வச்சா நீங்க வெளியே இப்ப நாலாபுரத்தில் போய் பரவி சென்று அல்லாஹ்வுடைய ரஹமத்தை தேடிக்கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய ரஹமத்தை தேடிக்கொள்வதாக அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான் சொல்கிறேன். அதே போல ஒரு தடவை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு சஹாபி வந்தார்கள். அவருடைய சஹாபியை பார்த்து கையை பிடித்து முத்தம் கொடுத்தார்கள். முசாபா செஞ்சாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை கரத்தை பிடித்தா எல்லாமே முத்தம் கொடுப்பாங்க. ஆனா அந்த சஹாபியுடைய கரத்தை பிடித்து நாயகம் ஸல்லல்லாஹு முத்தம் கொடுத்தாங்க. கொடுத்ததற்கு பிறகு சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களுடைய கரத்தை பிடித்துத்தான் நாங்கள் அனைவருமே முத்தம் கொடுத்து பார்த்திருக்கின்றோம். ஆனால் ஒரு மனிதர் வந்தார், அவருடைய கரத்தை பிடித்து நீங்கள் முசாவா செய்தீர்கள், அதற்கு பிறகு அவருடைய கரத்தை முத்தம் கொடுத்தீர்களே, என்ன காரணம் என்று கேட்கக்கூடிய நேரத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் தன்னுடைய கரத்தினால் உழைத்து சம்பாதித்ததன் காரணமாக கையிலே காப்பு காய்த்திருந்தது, கையிலே காப்பு காய்ச்சிருந்தது, அதை அல்லாஹ் பிரியப்படுகின்றான். உழைத்து சம்பாதிப்பதை அல்லாஹ் பிரியப்படுகின்றான். ஆயின் காரணமாக அவருடைய கரத்தை பரக்கத்துடைய கரம் என்பதாக நினைத்து நான் முத்தமிட்டேன் என்பதாக சொன்னார்கள். சொல்கிறேன். ஆயின் காரணமாக நாம் சம் குடும்பத்துக்காண்டி உழைப்பது சம்பாதிப்பது எவ்வளவு முக்கியமோ, எவ்வளவு வாஜிபோ, எவ்வளவு ஃபர்தோ, அதே போல நம்முடைய தொழுகையும் ஃபர்து என்பதாக விளங்க வேண்டும் சொல்வார். நம்முடைய மனைவி மக்களுக்கு, நம்முடைய மனைவிக்கு, என்னுடைய பிள்ளைகளுக்கு, என்னுடைய தாய் தகப்பனுக்கு எனது எப்படி அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டுமோ அவ்வாறு நான் பூர்த்தி செய்வோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஷானஹு தஆலா அதன் மூலமாகவும் நமக்கு பரக்கத்தை கொடுப்பான்னு சொல்வார். அல்லாஹ் ஷானஹு தஆலா இந்த ஜும்மாவுடைய தொழுகை விளங்கி தொழகக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் தந்துருவானாக. அதே போல ஐங்கால தொழுகையும் இமாம் ஜமாத்தோடு பேணி தொழக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தருவானாக. அதே போல ஹலாலான முறையிலே ரிஸ்கை அல்லாஹ் ஷானஹு தஆலா தந்துருவானாக. உலக மக்கள் அனைவரும் அல்லாஹ் ஷானஹு தஆலா சாந்தி சமாதானத்தோடு நிம்மதியோடு வாழக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தருவானாக என்பதாக தருணத்திலே துஆ செய்தவனாக சுற்றறி முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.